வயதான தாயாரை தோளில் தூக்கிக் கொண்டு புனித கடமையை நிறைவேற்றிய பெண். முஸ்லிம்களின் புனித தலமாக கருதப்படும் முக்கிய இடங்களில் சவுதி அரேபியாவின் மதினாவில் இருக்கும் mohamed nabi அவர்களின் பள்ளிவாசலும் ஒன்று. அந்த பள்ளிவாசலில் எடுக்கப்பட்ட வீடியோ ஒன்று தற்போது சமூக வலைதளத்தில் வேகமாக பகிரப்பட்டு வருகிறது. அந்த வீடியோவில் நபி அவர்களின் பள்ளிவாசலின் முற்றத்தில் எகிப்து நாட்டைச் சேர்ந்த ஒரு பெண் தனது வயது முதிர்ந்த தாயை தோளில் சுமந்து செல்கிறார். அதை வீடியோ எடுத்து அங்கிருந்த ஒருவர், இறைவா, சிறுவயதில் எனது பெற்றோர்களினிடம் கருணை செய்தது போல நீயும் அவர்களுக்கு கருணை செய்வாயாக என்ற திருக்குரானின் வசனத்தை குறிப்பிட்டு தனது ட்விட்டர் பக்கத்தில் பகிர்ந்திருக்கிறார். பார்ப்போரை நெகிழ்ச்சியில் ஆழ்த்தும் இந்த வீடியோவை பலர் பகிர்ந்து அந்த பெண்ணுக்கு இறைவன் அருள் புரியட்டும், இஸ்லாம் பெற்றோருக்கு அளித்திருக்கும் கண்ணியத்தை இந்த பெண் பேணுகிறார், பெற்றோரின் முக்கியத்துவத்தை உணர்த்தும் வீடியோ என பலரும் பாராட்டி வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர்.